ஓநாயும் ஏழு ஆட்டுக்குட்டிகளும் சுருக்கமான கதை. ஒரு தாயாடு தன் ஏழு குட்டிகளிடம் கரகரப்பான குரல் மற்றும் கருப்பு பாதங்களுடன் வரும் ஓநாயிடம் ஏமாந்து யாரும் கதவை திறக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு உணவு தேட சென்றது. ஓநாய் வந்து தன் கரகரப்பான குரலில் கதவை திறக்க சொல்ல குட்டிகள் அது ஓநாய் என்று அறிந்து திறக்க மறுத்துவிட்டன. ஓநாய் ஒரு மாவு மில்லுக்கு சென்று மாவு சாப்பிட்டு தன் குரலை மென்மையாக்கிக் கொண்டது. மீண்டும் ஏமாந்த ஓநாய் மாவு ஆலைக்கு சென்று தன் கருப்பு பாதங்களை வெள்ளை மாவில் தோய்த்து வெண்மையாக்கிக் கொண்டது. இனிமையான குரல், வெண்மையான பாதங்களை பார்த்த குட்டிகள் அது தங்கள் தாய் என்று நம்பி கதவை திறந்துவிட்டன. உள்ளே வந்த ஓநாய் ஆறு குட்டிகளை சாப்பிட்டது. ஆனால் ஏழாவது சிறிய குட்டி ஒரு பெரிய கடிகாரத்திற்குள் ஒளிந்து உயிர் தப்பியது. திரும்பி வந்த தாயாடு நடந்ததை கேட்டுவிட்டு வயிறு வீங்கிய நிலையில் தூங்கிக் கொண்டிருந்த ஓநாயைக் கண்டது. தாயாடு கத்தரிக்கோலால் ஓநாயின் வயிற்றைக் கிழித்து ஆறு குட்டிகளையும் பத்திரமாக வெளியே எடுத்தது. வெளியே எடுத்த குட்டிகளுக்கு பதிலாக ஓநாயின் வயிற்றில் பெரிய கற்களை வைத்து தைத்துவிட்டு சென்றது. தாகம் தாங்காமல் ஆற்றிற்கு சென்ற ஓநாய் கற்களின் கனத்தால் நிலை தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்து மூழ்கி இறந்து போனது. நீதி: வெளித்தோற்றத்தையோ இனிமையான பேச்சையோ நம்பி ஆபத்தானவர்களிடம் ஏமாறாமல் பெற்றோரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து விவேகத்துடன் செயல்பட வேண்டும்.